Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி மாணவ மாணவிகள் கடந்த மார்ச் 2024 நடைபெற்ற +2 பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளனர். காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி மாணவன் நிரஞ்சன் 590 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். இப்பள்ளி மாணவன் அர்கி அர்க சுதன் 588 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றுள்ளார். மற்றும் இப்பள்ளி மாணவன் களே எவனோ 583 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செட்டிநாடு நியூஸ் சேனல்.